ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, ரொம்ப ரொம்ப சூப்பரான ஹெல்த்தியான மீன் சூப்பு தான் செய்ய போகிறோம். இந்த மீன் சூப் ரொம்ப எளிமையாக ஈஸியாக சூப்பராக செஞ்சிடலாம். வாங்க இது எப்படி பண்ணுறதுன்றதை இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கான நல்ல நல்ல வீடியோஸ் ரெகுலராக நான் அப்லோட் பண்ணுவேன். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த சுவையான மீன் சூப் எப்படி பண்ணலான்றதை நம்ம இப்போ பார்க்கலாம். மீன் சூப்பு செய்கிறதுக்கு நான் வந்து கட்லா மீன் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் உங்கள் வீட்டில் எந்த மீன் இருக்கோ அந்த மீனில் நீங்கள் வந்து இதே முறையில் ட்ரை பண்ணுங்கள். செம்ம டேஸ்ட்டாக அட்டகாசமாக வரும். இப்போ வந்து இந்த மீன் சூப்புக்கு ஒரு மசாலா ரெடி பண்ணலாம். ஜாரில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லி, ஒரே ஒரு பச்சை மிளகாய் எடுத்துக்கலாம். இதை எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி பேன் வச்சு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடான உடனே கொஞ்சமாக சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் பொரிஞ்ச உடனே குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிற இஞ்சி பூண்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்து இஞ்சி பூண்டு வந்து லைட்டாக நிறம் மாறி வர வரைக்கும் ந லைட்டாக ஃப்ரை பண்ணிக்கலாம். ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஆகும். அதுக்கப்புறமா நம்ம வந்து ஏற்கனவே குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இதை வந்து வதக்கிக்கோங்க. வெங்காயம் வந்து கண்ணாடி பதம் வந்தால் போதும், அதுக்கு மேலே வதங்கணும்னு அவசியம் இல்லை. பாருங்கள், நல்லா இந்த அளவுக்கு வதங்கி வந்திருக்கு. இப்போ வந்து இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ரெண்டு முறை நல்லா வதக்கிக்கோங்க. வதக்கிட்டு நம்ம ஏற்கனவே மீன்லாம் எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம்ல, அந்த மீன் சேர்த்துக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம அரைச்சிட்டு வந்த மசாலா சேர்த்துக்குவோம். மிளகு, சீரகம் அந்த மசாலாலாம் சேர்த்துட்டு ரெண்டே ரெண்டு நிமிஷம் மட்டும் வதக்குங்க. வதக்கிட்டு நம்ம இப்போ வந்து எடுத்து வச்சுருக்கிற மீன் துண்டுகள் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு மூணே மூணு மீன் துண்டு மட்டும்தான் இதில் சேர்த்துக்க போகிறேன், எல்லாத்தையும் சேர்த்துக்கல. சேர்த்ததுக்கப்புறமா இந்த மீனுக்கு தேவையான அளவு உப்பும் கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. கலந்து விட்டுட்டு இந்த சூப்புக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு மூடி வைங்க. நல்லா இது கொதிச்சு வரட்டும். ஒரு இருபது நிமிஷம் கிட்ட நல்லா வெந்து வரட்டும். அப்போ தான் இந்த மசாலா எல்லாமே மீனுக்குள்ளே சேர்ந்து நமக்கு வந்து மீன் சூப் சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி அரை பாதியாக மூடி வைங்க. முழுசாக மூடி வச்சிங்கன்னா சில டைமில் வந்து எல்லாம் பொங்கி பொங்கி கீழே கொட்டுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிருக்கு, நல்லா ரெடி ஆயிருக்கு. இன்னொரு ஃபைவ் மினிட்ஸ் கழித்து நம்ம வந்து பரிமாறிடலாம் மல்லித்தழை சேர்த்து.
பாருங்கள், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நல்லா கம்ம கம்மன்னு இருந்துச்சு. தொண்டைக்கு ரொம்ப இதமாக இருந்துச்சு. இந்த பனிக்காலத்துக்கு மல்லித்தழை சேர்த்து நம்ம பரிமாறிடலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே முறையில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு வேறு ஒரு வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Take care friends. லைட்டாக லெமன் சாறு சேர்த்து பரிமாறிடலாம்.